கத்துக்கடா.
புரியுங்க புரியுங்க சாமி.
சரி, வீரபாகு சொல்றது ஒரு நியாயமா தான் இருக்குது.
சரி.
அதனால சரி, அவன் என்ன கேட்கறானாமா அதை செஞ்சு கொடுப்போம்.
சரி சரி, என்ன சொல்லு?
உங்க கதை.
சாமி, உங்க காரிய தெய்வ சாட்சியாக நாங்க காப்பாத்திக்கிறோம்.
சரி. சரி.
ஒரு நிலை வேணும் சாமி.
ஆ, செஞ்சு கொடுத்துறோம். அப்படியே மூணு பேர் படு. ஓடு டக்குன்னு.
ஓடு ஓடுங்க.
ஏய் புடி, தெக்கொடுக்கல தெக்கொடுக்கல போடு போட்டு டக்குன்னு படுங்கய்யா. அம்மா தங்கை, நீ உத்தமா பத்தினி.
சாமி சாமி, என்ன ஒரு கழிச்சு போடுங்க சாமி.
ஒரு கழிச்சு போடு.
அம்மா தங்கைய, உத்தம பத்தினி, ஒரு சொல்ல வாசனம், வெள்ளி மேல் சொந்தம், வெள்ளிக்கான பத்தினி, உத்தம நெஜம் வந்தா இந்த காளி படையில 3.75 நாள் மூச்சு அடைச்சி வச்சுக்கணும். நம்ம கோமேஸ்வரா கால் முக்கில் இருந்து நம்ம கோமேஸ்வரனை தெரிவிக்க வேணும்.
மூர்க்கமுடன் மூர்க்கமுடன் தங்கையரின் சாபத்தினாலே படைகள் மூன்றே முக்கால் நாலு நேரம் மூச்சையும் அடைந்தான்.
அவன் மூக்கமுடன் தங்க யாரோ சம்பாதினால பழைய 3.75 நாடி நேரம் மூச்சை ஏறினான்.
அவர் மூர்க்கமுடன் தங்கையரின் சாபத்தினாலே படைகள் மூன்றே முக்கால் நாலு நேரம் மூச்சையும் அடைந்தான்.
அவன் மூக்கமுடன் தங்க யாரோ சம்பாதினால பழைய 3.75 நாடி நேரம் மூச்சை ஏறினான்.
அவன் மூர்க்கமுடன் தங்கையரின் சாபத்தினாலே படைகள் மூன்றே முக்கால் நாலு நேரம் மூச்சையும் அடைந்தான். அவன் மண்பறிக்கும் புள்ளருக்காக வாழெடுத்தான். போன் மின்ன மின்னால் ஐந்து பாது கையெழுத்தான். அவன் மண்பறிக்கும் புள்ளருக்காக வாழெடுத்தான். போன் மின்ன மின்னால் வாய்ந்த முக்கையும் அறுத்தான். அவங்க தான் சொன்னாங்க. அடா அண்ணா, இந்த வீரபாகு பேச்சை நம்பி நம்ம காடு போச்சு, மூப்பு போச்சு.
வீட்டுக்கு எப்பறம் போறது?
எல்லாம் களிமண் எடுத்து ஒட்ட வச்சுட்டு.
இனி நாம இங்க இருக்க முடியாது. இங்க இருப்பதில் பிரயோஜனம் இல்லை.
நம்ம இருக்க இங்க இருப்பது புரசம் இல்ல, நம்ம கோமலசினை தெரிவிக்க வேணும்.
வாழுங்க.
வாழுமூல சங்கருக்கு கோலு முறிங்கி அன்புடனே வேணும் என்று செப்பை நடந்தான்.
அவன் வாழுமுனை சங்கருக்கு கோலம் முறைக்க அவன் அன்புடனே வேணும் என்று தம்பா எழுந்தான்.
அவன் வாழுமூல சங்கருக்கு கோலு முறிங்கி அன்புடனே வேணும் என்று செப்பை நடந்தான்.
அவன் நாலுமுறை சங்கருக்கு கோலம் முறைக்க அவன் அன்புடனே வேணும் என்று அவர் கண்டு சங்கர் பாதமான தண்டானமே.
அவர் கண்டு சங்கர் பாதம் அதை தண்டனம் செய்த அவன் கஜபுரம் மூக்கெடுத்து முச்சோடும் வைத்தான்.
அவன் கண்டிகை பாதமே தண்டாதே ஒரு கஜா ஊரு முக்கையிலே முச்சுடு வைத்தான்.
சங்கரன் அவன் கண்டு சங்கர் பாதம் அதை தண்டனம் செய்த அவன் கஜபுரம் மூக்கெடுத்து முச்சோடும் வைத்தான்.
அவர் வந்தாருடா சாமி எதை கண்ட மகிழ்ந்த இவன் சொன்னவர்கள் சொல்லும் என்று கேட்டான்.
அவர் வந்ததொரு சாமி எதை கண்டு மகிழ்ந்த இந்த வந்தவைகள் சொல்லும் என்று விந்தையை கேட்டான்.
அவர் வந்தாருடா சாமி எதை கண்ட மகிழ்ந்த இவன் சொன்னவர்கள் சொல்லும் என்று கேட்டான்.
அவர் வந்ததொரு சாமி எதை கண்டு மகிழ்ந்த இதன் வந்தவைகள் சொல்லும் என்று விந்தையை கேட்டான்.
அவர் சொன்னவர்கள் சொல்லும் என்று கேட்டான்.
அவர் வந்தவைகள் சொல்லும் என்று விந்தையை கேட்டான்.
அவர் வந்தவர்கள் சொல்லும் என்று கேட்டான்.
அவர் வந்தவைகள் என்று விந்தையை கேட்டான். வீரபாகு
வீரபாகு, இந்த காளிப்படையின் காது மூக்குகளை எவ்விதம் கொண்டு வந்த வீரபாகு?
சாமி ஆண்டவரே, ஆ சாமி
வீரபாகு,
பயணம். ஆண்டவரை நீ வளர்த்த,
ஆண்டவரை நீ வளர்த்த அடிமை பறையனா,
ஆண்டவரை நீ வளர்த்த அடிமை பறையனா.
ஆண்டவரை நீ வளர்த்த அடிமை பறையனா,
ஆண்டவரை நீ வளர்த்த அடிமை பறையனா.
அந்த உள்ள வையமல தந்தை கேளுங்க, அந்த உள்ள வையமல தந்தை கேளுங்க. அக மீறி வந்த ஜனபர கால் முக்காருங்க,
ஜனபட காது மூக்கையா,
அக மீறி வந்த ஜனபர கால் முக்காருங்க.
அதான் மீறி வந்த ஜனபட காது மூக்கையா,
அவன் மின்ன மின்ன நகை வாங்கி மூக்க யாருங்க,
அதான் மின்ன மின்ன பயந்து மூக்கை மறித்தேன்.
அவன் மின்ன மின்ன நகை வாங்கி மூக்க யாருங்க.
அதான் மின்ன மின்ன பயந்து மூக்கை மறித்தேன்.
சாமி ஆண்டவரா, சாமி ஆண்டவரா, நேற்று தினம் பொன்னாமலை சாமி சத்தியம் போன தெரிஞ்ச தலைவர் காளி படைகள் வெள்ளாங்குளத்து வெகு படை சூழ்ந்து இருந்துச்சு.
வீரபாகு, வீரபாகு, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த படையில ஒரு தந்திர விஷயமா காய அறிவு சாமி.
வீரபாகு, என் கூட பிறந்த கோரதண்டிக்கு வாளுக்கு இரையாகாமல் அந்த காளிப்படையின் காது மூக்களை எப்படி கொண்டு வரலாம் வீரபாகு?
சாமி ஆண்டவரா, ஆ ஆ சாமி ஆண்டவரா, நான்காணி மேடு நங்காஞ்சாறு பிள்ளை மலை பெருச்சினூர் எரிச்சூர் நாங்காடு வெற்றி கடை சின்ன மணப்பாறை கடை அதிகமான படைகள் இருக்குது.
வீரபாகு, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தங்கள் வாழ்க்கை வேறு வாழ் சாமி எடுத்துருக்கோம்.
அவர் வெண்பறி
ஏய் வேண்டுதான் எடுத்து, வேண்டுதான் எடுத்து.
வேண்டாங்க.
வேடுதான்
அத்தா ரெடியா?
ஆ
வேடுதான் எடுத்த போது வேண்டுதான் எடுத்த சங்கர்
ஆ
வா
மறுபோது வேடை மடிந்திட வேணாம் என்று ஆணையை முடித்து சங்கர சூதி ஏறினார்.
ஆ
ஏறினாரே.
ஏறினாரே.
அரைக்கிறது ரெடியா? அசத்தின் முன்ன
அசுவத்தின் முன்னே வந்து ஆண்டவர் நிற்கும் போது விதமில்ல அத்தா பிள்ளை விசனமாய் கோபம் கொண்டு குணமுள்ள மைத்துனருக்கு கோபத்தை ஆட்டினாரே.
ஆ ஆ ஆடினாரே.
ஆ மைத்துனா.
ஆ மைத்துனா, யாரு காரணம்?
ஆ அத்தாவே. ஆ
ஏன் இவ்வளவு கோபம்?
இவ்வளோ காரணம்?
என்னிடம் சொல்லி வாருங்கள் மைத்துனா.
ஆ அத்தாவே, அத்தாவே, அந்த சண்டாள காளிப்படைகள் 70,000 சோர்ந்து அந்த வையமலை சந்தையில் கூடியிருக்கிறார்கள்.
மைத்துனா. ஆ ஆ ஆ
அவர்களை நான் வெட்டி கருவெடுத்து வருகிறேன் அத்தாவே.
இல்லை மைத்துனா, நான் போய் வருகிறேன் மைத்துனா.
இல்லை இல்லை, நான் தான் போவேன் அத்தாவே.
ஓ அத்தாவே. அதான் மைத்துனா.
ஆ அத்தாவே,
ஏய்
ஆ மைத்துனா, அந்த சண்டாள காளிப்படைகள் 70 ஆக்கிரமணையும் சூழ்ந்திருப்பதால் நாம் இருவரும் பகடசாலையில் போய் பகடை விளையாட வேண்டும்.
அத்தாவே. ஆ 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
அதில் யார் கை 12 விழுகிறதோ அவர்கள் அந்த காளிப்படைகள் மீது சண்டைக்கு போக வேண்டும். தோல்வியிட்டவர்கள் கைவிலங்கு கால் விலங்கை போட்டு அரண்மனையில் இருக்க வேண்டும் மைத்துனா.
அப்படியே விளையாடுவோம் அத்தாவே. நான் தான் முதலில் விளையாடுவேன் அத்தாவே.
அப்படியே விளையாடலாம் மைத்துனா.
பந்து பந்து பிடிச்சியா?
அவர் வந்தனமாய் வந்திருவாராக.
அவர் வங்கனமாய் வந்திருவாராக.
அவர் வந்தனமாய் வந்திருவாராக.
அவர் வங்கனமாய் வந்திருவாராக.
அவர் வாகுடைய சூதாடும் போல,
அவர் வாகுடனே சூதாடும் போல.
வாகுடைய சூதாடும் போல,
அவர் வாகுடனே சூதாடும் போல.
அந்த பகடது விழுது எங்கத்தா,
அவர் பகடை விழுங்குதங்க நத்தா.
அந்த பகடது விழுது எங்கத்தா.
அவர் பகடை விழுங்குதங்க நத்தா.
நம்ம பார்த்தான வேணுமையா மச்சான்,
நம்ம பார்த்தால வேணும் ஐயா மைத்துனா.
நம்ம பார்த்தான வேணுமையா மச்சான்.
நம்ம பார்த்தால வேணும் ஐயா மைத்துனா.
அந்த எட்டே விழுது எங்கத்தா,
அதை எட்டே விழுங்குது ஐயா நத்தா.
அந்த எட்டே விழுது எங்கத்தா.
அந்த எட்டே விழுங்குது ஐயா நத்தா.
நம்ம எடுத்தான வேணுமையா மச்சான்,
நம்ம எடுத்தால வேணும் ஐயா மைத்துனா.
நம்ம எடுத்தான வேணுமையா மச்சான்.
அந்த எடுத்தால வேணும் ஐயா மைத்துனா.
அந்த பத்தே விழுது எங்கத்தா,
அந்த பத்தே விழுங்குது ஐயா நத்தா.
அந்த பத்தே வேணுமையா மச்சான்.
நம்ம பார்த்தால வேணும் ஐயா மைத்துனா.
நம்ம பார்த்தான வேணுமையா மச்சான்.
நம்ம பார்த்தால வேணும் ஐயா மைத்துனா.
வீரபாகு, பகடை என்ன விழுந்திருக்கு வீரபாகு?
சுவாமி அத்தாவே, பகடை 12, இருகால் 8, சின்னாண்டவர் கை 4, தாங்க கை 7, என் கை 9.
ஆ ஆ யார் கை?
சின்னாண்டவர் தோல்விட்டாரு அத்தாவே.
இல்ல இல்ல, நான் தான் ஜெயித்தேன் அத்தாவே.
இல்ல இல்ல மைத்துனா, நான் தான் ஜெயித்தேன் மைத்துனா.
மீண்டும் ஒரு முறையாக.
மீண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்றா. அப்படியே ஆடும் அத்தாவே. அவர் மங்களமாய் வந்து வராக.
அவர் மங்களமாய் வந்திருவாராக. அவர் மங்களமாய் வந்திருவாராக. அவர் வாகுடனே சூதாடும் போல, அவர் வாகுடனே சூதாடும் போல, அங்கே பகட வீடுகள் எங்கத்தா, அந்த எட்டு வீடுகள் எங்கத்தா, நம்ம எடுத்தாட வேணும் ஐயா மைத்தனா, அந்த எடுத்தாட வேணும் ஐயா மைத்தனா, அந்த 10 வீடுகள் எங்கத்தா, அந்த 10 வீடுகள் எங்கத்தா, நம்ம பார்த்தாட வேணும் ஐயா மைத்தனா, அவர் பார்த்தாட வேணும் ஐயா மைத்தனா.
ஆ வீரபாகு, பகடை என்ன விழுந்திருக்கு வீரபாகு?
வேண்டாம். பகடை 12, இருகால் 8, சின்னாண்டவர் கை 7, தாங்க கை 9, என் கை 11.
ஆ ஆ 7. ஆ ஆ யார் கை வெற்றி, யார் கை தோல்வி வீரபாகு?
சின்னாண்டவர் தோல்வி விட்டாரு அத்தாவை.
இல்ல இல்ல இல்ல, நான் தான் ஜெயித்தேன் அத்தாவே.
இல்ல இல்ல, நான் தான் ஜெயித்தேன் மைத்துனா.
வீரபாகு சாமி சின்னாண்டார, சாமி அத்தாவ, சாமி அத்தாவ, சின்னாண்டார் பிறண்டு கொண்டாலும் பிறண்டு கொள்வார்.
சின்னாண்டவர்
அதனால் தங்கையை சாட்சி வச்சுதான் ஆட வேண்டும் அத்தாவே.
ஆ அப்படியே ஆடலாம் வீரபாகு.
அவர் தங்கையரை சாட்சி வைத்துங்க அத்தா, அவர் தங்கையரை சாட்சி வைத்துங்க அத்தா, அவர் தங்க கையில் போட்டாருங்கப்பா, அவர் தங்க கையில் போட்டாருங்கப்பா. அங்கே பகட வீடு
அது பக்கத்துல உட்காந்து திருப்பி வைக்கவா?
அத்தகை தான வீடுக்கு தங்க பகடே, அத்தகை தான வீடுக்கு தங்க பகடே. பகடை என்ன இருந்திருக்கு வீரபாகு? வீரபாகு
வீரபாகு, பகடை என்ன வந்திருக்கு வீரபாகு?
அத்தாவை. பகடை 12, இருகால் 8, சின்னாண்டவர் கை 9,
ஆ ஆ
உண்டா வர்றா கையில, உண்டா வர்றா, உண்டா வர்றா.
உன் கை 11, என் கை 12. சின்னாண்டவர் தோல்வி விட்டார். அவுத்துட்டு கொண்டா.
அதானா பட்ஜெட்டை கவர், பட்ஜெட் கவர் மலாடும். நான் எத்தனை மணிக்கு உடச்சி போடுறோம். போய் உள்ள போய் வீட்டில் அது இருக்கட்டும். கடைராஜ் வாங்கி நான் உண்மை பாருங்க.
சங்கர் சூதான சொல்லிட்டோம் என்று,
அவர் சூதாட தோற்றுவிட்டோம் என்று,
சங்கர் சூதான சொல்லிட்டோம் என்று,
அவர் சூதாட தோற்றுவிட்டோம் என்று சங்கர் தூணோட போய்தான் அப்போ. அவர் தூணோட போய்தான் அப்போ.
சங்கர் சூனோட போய்தான்
அவர் தூணோட போய்தான் அப்போ.
அந்த சங்காந்த மானதங்களியாலே,
அவர் சங்காந்த மானசங்கையாலே,
அந்த சங்காந்த மானதங்களியாலே,
அவர் சங்காந்த மானசங்கையாலே,
அந்த சங்கரையும் கட்டி வைத்தாரப்போ,
அவர் சங்கரையை கட்டி வைத்தாரப்போ.
அந்த சங்கரையும் கட்டி வைத்தாரப்போ,
அவர் சங்கரையை கட்டி வைத்தாரப்போ.
அந்த கைவிலங்கு கல்விலங்கு கத்தா,
அவர் கைவிலங்கு கால்விலங்கு கத்தா.
அந்த கைவிலங்கு கல்விலங்கு கத்தா,
அவர் கைவிலங்கு கால்விலங்கு கத்தா.
அவர் கூட்டா பேரு விலங்கு மைத்துனா,
அவர் கூட்டா பேர் விலங்கு மைத்துனா.
அவர் கூட்டா பேரு விலங்கு மைத்துனா,
அவர் கூட்டா பேர் விலங்கு மைத்துனா.
அவர் பூட்டி வைத்த சங்கரையும் அப்பா,
அவர் கூட்டி வைத்த சங்கரையும் அப்போ.
அவர் பூட்டி வைத்த சங்கரையும் அப்பா,
அவர் கூட்டி வைத்த சங்கரையும் அப்போ.
அந்த கழுத்தோடி வந்தா,
அவர் விநாயகர் கல்லூரி அவர் விநாயகர் கல்லூரி
விலங்கு கல்விலங்கு கத்தா.
அவர் புட்டா பேரு விலங்கு மைத்ரா. சங்கர் புட்டி வைத்தா சங்கர எங்க அப்பா. அவர் புட்டி வைத்தா சங்கர எங்க அப்பா. தூக்குப்பா.